துணை ஜனாதிபதியாகும் ஓபிஎஸ் டெல்லி மேலிடம் அதிரடி அறிவிப்பு அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி தமிழக அரசியலில் மாபெரும் கட்சிகளில் ஒரு கட்சி தான் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அந்த கட்சியானது ஜெயலலிதா மறைவிற்கு பின்னர் சுக்கு நூறாக நொறுங்கும் வகையில் எடப்பாடி பழனிசாமியின் கைவசம் இருந்து வருகிறது என்றே சொல்லலாம் ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையில் இருக்கும் பொழுது பல முக்கிய புள்ளிகள் அதிமுகவிலிருந்து விலகியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது இப்படி அதிமுகவானது பல பிளவுகளாக வெடிக்கப்பட்டு இன்று இருக்கும் சூழ்நிலையில் ஓர் பக்கமோ ஓபிஎஸ் அவர்கள் தமிழக அரசியலில் அதாவது அதிமுகவில் இணைவதற்கான முயற்சிகளை கையாண்டோடுகிறார் அதாவது தமிழக அரசியலில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கும் ஒரு கருத்தாக ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர் ரஞ்சித் குமார் எடப்பாடி பழனிசாமியிடம் நேரடியாக காலில் கூட வளர்த்தயார் எங்களை சேர்த்துக்கொள்ளுங்கள் என்று கேட்டிருப்பது பல்வேறு ஊகங்களை உருவாக்கியிருக்கிறது அது மட்டுமல்லாமல் தென் மாவட்டங்களில் ஆதரவை கட்டியெழுப்ப முடியுமெனில் ஓபிஎஸ் ஆதரவு மிகவும் முக்கியமானது என்பதை தற்போதைய அதிமுக வட்டாரத்தில் பேசப்படும் முக்கிய அம்சம் ஓபிஎஸ் தற்போது இரண்டு மாற்று வழிகளை முன்வைத்துள்ளதாகவும் தெரிகிறது ஒன்று எடப்பாடியின் தலைமையை ஏற்றுக்கொண்டு அதிமுகவில் இணைவது மற்றொன்றோ தனிக்கட்சி தொடங்கி பாஜகவுடன் இணைவது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியில் ராமநாதபுரம் தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட்ட ஓபிஎஸ் பி அங்கே இரண்டாவது இடத்தை பிடித்ததன் மூலம் தனது பிராந்திய ஆதரவை நிரூபித்திருக்கிறார் இந்த வரிசையில் பார்த்தால் பாஜக தரப்பில் அங்கீகாரம் இல்லாமல் இருப்பதால் அவர் அதிமுகவையே மீண்டும் நாடுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் ஆலோசனை கூட்டத்தில் ஓபிஎஸ்ஐ சேர்த்து கொள்ளாததால் மீண்டும் மூன்றெழுத்து கட்சி தான் ஆட்சி அமைக்கும் என்று எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது மேலும் உங்கள் காலில் கூட விழுகிறோம் எங்களை சேர்த்துக்கொள்ளுங்கள் இல்லையா என்று அந்த கூற்றை அரசியல் அதிர்ச்சியாகவே பார்க்கப்படுகிறது இதனிடையே பார்த்தால் ஓபிஎஸ் தனது ஆதரவை நிரூபிக்க வரும் செப்டம்பரில் மதுரையில் பெரிய மாநாடு ஒன்றை நடத்த திட்டமிட்டிருக்கிறாராம் இதேவேளையில் அமமுகவிற்கும் பாஜகவிற்குள்ளும் ஒதுக்கீடுகள் தொடர்பான பேச்சுவார்த்தைகளும் நடைபெறுவதாகவும் எடப்பாடி பழனிசாமி தன்னை குறித்து ஓபிஎஸ் சசிகலா மற்றும் டிடிவி தினகரன் குறித்து கருத்தளிப்பதை தவிர்த்து வருவதாகவுமே கூறப்படுகிறது இந்த நிலையில்தான் ஓபிஎஸ் அவர்கள் தான் எடுத்த இரண்டு முடிவுகளில் ஏதேனும் ஒன்றை அடைந்துவிட வேண்டும் என்று ஒரு முடிவோடு இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது அதில் ஒன்று தன்னோடு புதிய கட்சி உருவாக்குவது மற்றொன்று அதாவது தன் வெளியே வந்த அதிமுகவிலேயே மீண்டும் ஆகுவது என்று அவர் யோசித்து வைத்துள்ளாராம் அந்த வகையில் பார்த்தால் தற்போது இரண்டுமே நடக்காது என்று அவருக்கு எட்டியதாகவும் அவரது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை நடத்தியதிலும் அவருக்கு தெரிய வந்ததாக சொல்லப்படுகிறது இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் ஓபிஎஸ் அவர்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக ஜெகதீப் தன்கரின் ராஜினாமாவுக்கு பிறகு அடுத்த குடியரசுத் துணை ஜனாதிபதியாக யார் வருவார் என்று பாஜக தரப்பில் ரகசியமாக கேட்கப்பட்டபோது அதில் முன்னாள் முதல்வரான ஓபிஎஸ் அவர்களின் பெயரும் இடம்பெற்றிருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது ஏனென்றால் ஓபிஎஸ் அவர்கள் தற்போது எந்த பதவியிலும் இல்லாமல் பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளார் இதனால் அவருக்கு துணை ஜனாதிபதி பதவி கிடைப்பதற்கான அதிக வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது இந்த தகவல் ஓபிஎஸ் ஆதரவாளர்களை கொண்டாட வைத்துள்ளதே என்று சொல்லலாம்